வணக்கம் அவர்களே. இன்றைய அபிவிருத்தி கூட்டத்தில் வந்து அர்ச்சுனா வந்து மிகப்பெரிய அளவில் அதிரடிகளை வெளியிட்டிருக்கின்றார். முக்கியமாக அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், ஏன் அமைச்சராக இருக்கட்டும், அங்கு கலந்து கொண்ட சக எம்பிகளாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த பேருக்குமே வந்து ஊசி போட்டேன்னு சொல்லிக்கொள்ளலாம். ஒவ்வொரு ஒரு விஷயமாக வந்து அவர் அதில் சொல்லியிருந்தார். எக்கச்சக்கமான ஆதாரங்களையும் வெளிப்படுத்தியிருந்தார். ஒரு ஒரு சாரார் ஒரு குறிப்பிட்ட அரசு அதிகாரிகள் வந்து பற்றியும் நேரடியாக சில கேள்விகள் கேட்டு கூட என்ன மாதிரி இப்படிலாம் நடக்குது அப்படி சம்பந்தமாக வந்து ஒரு குறுக்கு விசாரணை கூட வந்து நடத்தினார் சொல்லிக்கொள்ளலாம். அப்படி பல தரப்பட்ட வகையில தாக்குதல்கள் வந்து அமைந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நிறைய பேர் வந்து நிறைய விதமான கருத்துக்களை சொல்ல போயிடும். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் ஒரு எங்கள்ட கருத்தை சொல்றோம். முதல் விஷயம், இதெல்லாம் சரியா, இது ஒரு குழப்பகரமான நடவடிக்கையா, இவர் ஒரு குழப்பகாரனா அப்படின்ற மாதிரி கட்டமைக்க போகிறார்கள். அப்படித்தான் ஏற்கனவே கட்டமைச்சு செய்திகள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்ல முடியாது. காரணம், ஒருத்தர் வந்து குப்பையை போட்டுட்டா அந்த குப்பையை இன்னொருவர் வந்து அதை அள்ளிக்க அவரே இன்னொரு கோணத்துல பார்க்க அது குப்பை அவரும் போடுறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். ஆனால் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் அவர் குப்பை போடுறாளா இல்லை குப்பை எடுக்கிறாளா அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் வந்து இதுவும் ஏற்கனவே குழப்பகரமா அந்த அமைப்பு கட்டமைப்புகளை வச்சிருக்கிறது யாருன்னு சொன்னா அதிகாரிகளும் அதற்குரிய ஏற்கனவே இருந்த இங்கே இருந்த அரசியல் சம்பந்தப்பட்டவர்களும் தான். அப்ப அந்த அவ்வளவு குழப்பங்களையும் செஞ்சுட்டு இப்ப அந்த குழப்பங்களை வந்து தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனாவோ இல்லை இன்னொருவரோ வந்து அதை செய்யக்க ஆரம்பத்துல அவரே குழப்பகரமா மாதிரி தெரியப்படுத்துறதும் இல்லை அவரே ஒரு குழப்பகரமானு சொல்லி அடையாளப்படுத்துறதும் வந்து சாதாரணமா நடக்கின்ற ஒரு உள்ளூர் அரசியல் என்றே சொல்லிக்கொள்ளலாம். அந்த வகையில நான் வந்து இவருக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதுக்கெல்லாம் அர்ச்சுனா வந்து அசருகிறாரான்னு கேட்டால் இல்லை என்று சொல்லலாம். காரணம், அவருக்கு ஏற்கனவே தெரியும் இதைத்தான் செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி. அவர் இது எல்லாத்துக்கும் தெளிவாக ஏற்கனவே ஒரு முன்னுரிமை கலந்தே எல்லாத்தையுமே வைத்திருக்கிறார். அதை ஏற்கனவே சம்மந்தம் இவை இப்படித்தான் செய்வினோம், இதுக்கு இந்த மாதிரி ஒரு விடயத்தை நான் தான் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் செட் பண்ணி வைத்திருக்கின்றார். அதன் படிதான் வந்து போகின்றார். கிட்டத்தட்ட 100% ப்ரொஃபஷனலான ஒரு விடயத்தை செய்கிறான்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் குழப்புறவை கூட வந்து அது குழப்பகரமாக தான் தெரியும். காரணம், அவர் தங்களில் பிள்ளை இல்லை அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கீங்க, மற்றவர் தான் குழப்புற மாதிரி தெரியும். அதே போல ஒரு இடத்துல 100 பேர் இருந்து 90 பேர் பிளவிட்டு 10 பேர் அதை தட்டி கேட்டாலும் 90 பேரும் பிளவுறான்றது பெருசா தெரியாது. 90 பேருக்கும் 90 பேர் நினைப்பேன் நாங்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கோம், ஏன் இந்த 10 பேர் மட்டும் மாறி இருக்கணும், இப்ப 10 பேர் தான் இங்க குழப்பினம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். இது சாதாரண மனிதர்களுடைய உளவியல் தான். ஆனால் சிலர் அதுக்குள்ள நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதும் தான் எங்கள்கிட்ட மறக்க முடியாத ஒரு வாதம். நிறைய அதிகாரிகள் நாங்கள் அந்த வீடியோ பார்த்தோம். அதுல வந்து அர்ச்சுனாக்கு எதிராக சிலர் வந்து கருத்து தெரிவிக்க இல்லை சில கேள்விகள் கேட்க இல்லை குதர்க்கமான சில விடயங்களை கதை கேட்க அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக கைதட்டி கொண்டிருந்தார்கள். அதில் எங்களுக்கு விளங்குது அவ்வளவுக்கு ஒற்றுமை இந்த விடயங்கள்ல ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ஒற்றுமை மக்கள் சேவை செய்கிற நேரத்திலும் இருந்திருந்தால் இன்றைக்கு இவ்வளவு குழப்பங்களும் ஏற்பட்டிருக்காது, பிரச்சனைகள் இவ்வளவு தூரம் வந்தும் இருக்காது அப்படின்றத வந்து முக்கியமான ஒரு விடயம். அங்க எல்லாம் சரியா இருந்திருந்தால் இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு இந்த சிக்கல்களா இருக்கட்டும், இல்ல அர்ச்சுனா கூட வந்திருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் அடிப்படையார் காரணம் என்றாலே பிரச்சனையை அதிகம் படுத்தியவர்கள் தான். அப்ப அந்த பிரச்சனையை தீர்க்காமல் அதாவது சுய லாபங்களுக்காகவும் அல்லது அறியாம இல்லைன்னு சொல்லி சொன்னா கண்டுக்காம விட்டது, இதெல்லாமே இதுக்கு தீர்க்கணும் அப்படின்ற மாதிரி விட்ட பழைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அப்படி இருந்த இங்கே இருக்கின்ற அரச வர்க்கமாக இருக்கட்டும், இதுவே தான் வந்து முக்கியமான காரணம். உண்மையை சொன்னா அர்ச்சுனா வந்து நன்றியை தெரிவிக்கலாம். உங்களால் நீங்கள்லாம் செஞ்ச பிள்ளையால தான் நான் இந்த இடத்துக்கே வந்து இருக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இவைக்கு வந்து ஏன் வேர்த்து நடக்குதுன்றதான் வந்து தெரியல. காரணம் இன்னும் திருந்தாமல், அதாவது அனுர ஆட்சி மாறிட்டு இங்க மாற்றம் ஒன்று வந்துட்டுது அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிற நேரத்திலையும் அரச கட்டமைப்புகள்ல மாற்றம் ஏற்படையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அது உண்மையிலேயே வந்து உண்மையான மாற்றமா இருக்கும் மக்களுக்கு கேட்டா இல்லை. இப்ப இலங்கையில கொழும்புல இருக்கட்டும், சிங்கள பகுதிகளில் பல இடங்கள்ல வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு வர்ற நிலையில யாழ்ப்பாணம் எவ்வளவு தூரத்தில், அதாவது வடமாகாணம் வந்து இலங்கையின் கடைசி இது. அப்ப அந்த நிர்வாக இல்லை, நிர்வாக கட்டுப்பாடுகள்ல வந்து ஒரு தொய்வு நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதை வந்து அரச இயந்திரம், அதாவது ஆட்சியில இருக்கிறவர்கள் வந்து மிக கவனமாக கையாளணும். அதுக்குரிய பொருத்தமான சில விடயங்களை கட்டாயம் செய்யணும். அப்படி செய்யக்கத்தான் வந்து இந்த அரச நிர்வாகம் வந்து மிக கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். ஆனால் இன்றைய கூட்டத்தின் முடிவிலும் வந்து அமைச்சர், அதாவது யாழ்ப்பாணத்துக்குரிய வடமாநிலத்துக்குரிய அமைச்சர் சந்திரசேகர் வந்து சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக அரசு அதிகாரிகளை சாடித்தான் தான் சொன்னார். அதாவது அரசு அதிகாரிகள்ல பலர் சண்டியர்களாக தொழிற்படுவதாகவும், ஆனால் அவர்கள் உண்மையில அப்படி செய்ய இயலாது, இனி மக்கள் மட்டும்தான் இங்கே சண்டியர்களாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்துப்பட நேரடியாகவே சொல்லியிருந்தார். அதே போல சில பழைய அரசியல்வாதிகளுடைய இதுவும் இவர்களும் இந்த மாதிரி தன்னிச்சையாக செயல்பட்டது இந்த விளைவுகள் தான் பல பிரச்சனைகளுக்கு காரணம், தீர்க்கப்பட முடியாம இருக்குது அப்படின்னு சொல்லியும் சுட்டிக்காட்டியிருந்தார். அப்படினால அவர் மறைமுகமாக அர்ச்சுனா கொண்டு வர பிரச்சனைகளுக்கும் சரி, அர்ச்சுனா கதைக்கிற விடயங்களுக்கும் அவருடைய ஆதரவு கிடைக்குது அப்படின்றதான் வந்து உண்மை. காரணம், இங்க சரியான ஒரு அரசு அமைய, கீழே ஒரு அரசு சரியான விதத்துல தொழிற்படைக்க யார் எந்த மக்கள் பிரதிநிதியாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், சரியான விடயங்கள் செய்தால் அதுக்குரிய ஆதரவு கிடைக்க வேண்டியது கட்டாயம். அங்க கிடைக்காம போய்க்க தான் அரசாங்கத்திலேயோ இல்லை அரச கட்டமைப்பிலேயோ வந்து சந்தேகங்கள் எழும். அந்த வகையில இதுகள் வந்து சரியாக போகுதுன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். உண்மையை சொன்னால் இது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து மிக நிறைய நாங்கள் பார்த்தோம், முழுமையா பார்த்தோன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அந்த வகையில எக்கச்சக்கமான கேள்விகளை வந்து அர்ஜுனா வந்து திருப்ப திருப்ப எல்லார்ட்டையும் கேட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு தனி நபர் ஒட்டுமொத்த ஆட்களையும் வந்து கேள்வி கேட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட வைத்திய சத்தியமூர்த்தியா இருக்கட்டும், அரசு அதிகாரிகள் ஒவ்வொரு துறைப்பட்ட அதிகாரியாக இருக்கட்டும், இந்த கரண் சிபிஐ இருக்கட்டும், இப்படி எல்லார்ட்டையுமே வந்து கடுமையான கேள்வி கேட்டிருந்தார். அவ்வளவுக்கும் அவர் எல்லாத்துக்கும் சும்மா கேட்க ஏன் போனன் வானன்னு கேட்கல, ஆதாரங்களை கையில வச்சு கொண்டுதான் வந்து கேள்விகளையும் கேட்டுக்கொண்டு வந்தார். அதே போல அவர்கள் சொல்ற விடயங்களை உடனடியாக குறிப்பெடுத்துக் கொண்டும் இருந்தார். அவசர அவசரமாக குறிப்புகளும் எடுத்துக் கொண்டிருந்தார். உண்மை சொன்னா இதுதான் ஒரு முறை.
ஒரு மக்களோட பிரதிநிதி வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். சிலர் நினைக்கலாம் வேற நான் கத்துறா சத்தம் போடுறான்னு சொல்லி இல்லை, இங்க கத்தி சொல்ற அளவுக்கு தான் பிரச்சனைகள் நிலைமை இருக்குது. ஆனபடினால கத்துத்தான் வேணும். லேசா தட்டியால இங்க கதவு திறக்க போறது இல்லை அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டுது. அது வந்தா பிறகுதான் அந்த பொறுப்புகளை வந்து அர்ச்சுனாவிடம் மக்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் அதை அதுக்குரிய விதத்தில் வந்து பார்த்து கொள்ள வேணும். என்று சொன்னால் எல்லாமே இங்கே எல்லாம் கடந்து பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கின்றது. மக்களுடைய விருப்பம் அல்லது மக்கள் அதை சரியாக வந்து எடுத்துக்கொள்கிறார்கள் வரைக்கும் இதெல்லாமே சரியாக தான் போக போகுது. பார்க்கலாம் இது இந்த அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி நடக்கும், அரச இயந்திரம் எப்படியான முடிவுகளை இல்லை எப்படியான இதுகளை கொண்டு வந்து இந்த அரசு அதிகாரிகளை வந்து இன்னும் மேம்படும். இப்போ அரசு அதிகாரி சொன்னால் எல்லாரும் பிரச்சனைக்குரிய இல்லை அது பிள்ளை விடியணுமோ எதுவும் இல்லை. ஆனால் இங்கே ஒட்டுமொத்த கட்டமைப்புன்னு சொல்லி ஒன்று இருக்கு. அந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பு அந்த தனிநபர்கள் சரியாக வேலை செஞ்சிருந்தாலும் குறிப்பிட்ட நபர்கள் வேறு ஆட்கள் இந்த கட்டமைப்பை பலப்படுத்தாமல் வைத்திருக்கிறது தான் மக்களின் சேவைகள் ஏற்படுற தொய்வுக்கும் இல்லது அதிகார துஷ்பிரயோகங்களுக்கும் வந்து முக்கிய காரணமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம் அல்ல வடமாகாணமே தனிநாடு, இந்த விடயங்கள்ல தனிநாடு மாதிரி தான் வந்து தொழிற்படுகிறது. அதாவது நல்லது செய்யறதுல தனிநாடு இருக்கிற விருப்பம் இல்லை இவர்களுக்கு. கெட்ட விடயங்கள் இல்லாத நெகட்டிவான விடயங்கள் சமூக தேவையில்லாததுல இவ இலங்கையிலிருந்து பிரிஞ்சுதான் வந்து எல்லா விடயங்களையுமே செய்து கொள்ளினோம். அப்ப அதுக்கு முக்கியமான ஒரு இதாக அமைஞ்சது இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கங்கள் பெரிய அளவில் இங்கே கண்டுகொள்ளாமல் இருக்கிறதும் இல்லது இதில் ஊக்குவிச்சு மறைமுகமாக ஊக்குவிச்சு இவளை இன்னும் கெடுக்க வச்சு இவையில வந்து தங்களை போட்டுக்கொள்ளும். இப்போ உதாரணமாக ஒரு அரசு அதிகாரியை வந்து ஒரு பிழை செய்ய வச்சுட்டால் அந்த பிள்ளையை வச்சுக்கொண்டு அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம். பிழை செய்கிற அதிகாரி ஒரு நாள் வந்து சரியான விடயத்தை மக்களுக்கு சொல்ல போறதும் இல்லை, செய்ய போறதும் இல்லை. ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள் இப்படி வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள் நிறைய பேரை. இதுகள் எல்லாமே வந்து மாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம் அரசியல்வாதிகள் பிரச்சனைப்பட்ட ஊழல் பட்ட உண்மையில மாற்றலாம். ஏன்னு சொன்னா எப்படியும் 5 வருஷத்துல திருப்பி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை அது மக்களை மாத்திடுவார்கள். ஆனால் அரசு அதிகாரிகள் இருக்கிற ஊழல் தான் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய ஊழலா இருக்கும். மாற்ற முடியாத இல்லை மாற்ற கஷ்டமான ஊழல்கள். அது அவை அந்த அதிகார தோரணையிலையும் சிரிப்பிலையும் வந்து கைதட்டுற இது ஹோரஸா கைதட்டலும் தெரியுது நீங்க என்ன செய்வீர்கள் அப்படின்னு சொல்லி. இது பார்க்கலாம். இந்த புதிய அரசாங்கத்தின் மாற்றம் உண்மையிலேயே நடைமுறைப்படுத்தப்படுமா இந்த இடத்துல? அது இலங்கையில நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் வட மாகாணத்துல குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே சரியான முறையில கை கொடுக்குமா? கை கொடுக்கறதுக்கு இவர்களெல்லாம் விடுவார்களா அப்படின்றதையும் சரியான முறையில் நடந்தால் எல்லாம் சந்தோஷம்தான். இல்லையான்னு சொல்லி சொன்னால் மேலே இருக்கிறவன் தான் வந்து பார்த்து கொள்ளணும். நன்றி.